இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாத மனிதனே கிடையாது. ரொம்ப டீப்பா ஆன்மீகத்துலலாம் எனக்கு பேச தெரியாது. எப்படி கடவுளை வந்து நம்ம தேடி போறது, இப்படி போனாவாச்சும் நம்மளுக்கு கிடைக்குமா? ஒரு பண பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனை இருக்கலாம். ஜோதியா தத்ரூபமா வந்துட்டு அவர் மறைஞ்சிட்டாரு. ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவையே சிவ சிவ சிவ. வணக்கம். இந்த சேனல் வந்து இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படிங்கிறதுனால இதுல என்னென்ன நம்ம கொண்டு வர போறோம் அப்படிங்கறது மேஜரானதை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாரும் ஆன்மீக சேனல் மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப டீப்பா ஆன்மீகத்துலலாம் எனக்கு பேச தெரியாது. ஏன்னா உங்கள ஒருத்தி தான் நான். ஸோ நான் வந்து எப்படி இந்த கலியுகத்துல நம்ம வந்து எப்படி கடவுளை வந்து நம்ம தேடி போறது, ஒவ்வொரு நாளுமே வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு தேடல். ஸோ நீங்க இந்த கோவிலுக்கு போங்க, இப்படி போனாவாச்சும் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா நீங்களும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க, நானும் ஓடிட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கு, அதை சம்மந்தப்பட்டது தான் நம்ம தேடி ஓடிட்டு இருக்கோம். ஒரு பண பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனை இருக்கலாம், கணவன் மனைவி, குழந்தைங்க ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறாங்க, கணவனுக்குள்ள நிறைய பிரச்சனைகள், மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், மாமனார் மாமியார், இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாத மனிதனே கிடையாது. ஸோ அதுதான் கலியுகம். இந்த கலியுகத்துல வந்து நம்மளுக்கு ஈஸியா கடவுளை வந்து ரீச் அவுட் பண்றதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க சித்தர்கள். ஸோ இந்த சித்தர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது நான் பர்சனலா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சாய்பாபா டிவோட்டி. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் எனக்கு சாய்பாபானா, ஏன்னா சாய்பாபா முதல் நாள் என் வாழ்க்கையில வந்ததுல இருந்து எனக்கு ஒரு கல்யாணம் அமைந்ததா இருக்கட்டும், குழந்தைங்க பிறந்ததா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு வந்த பிரச்சனையில இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் மிராக்கிள்ஸ் வந்து எனக்கு சாய்பாபா பண்ணியிருக்காரு. சாய்பாபாக்கு அடுத்து பட் சாய்பாபா வந்துட்டு லைஃப்ல நீங்க இதை இதை பண்ணணும், இதை இதை பண்ணக்கூடாது அப்படிங்கறது வந்து பெருசா சொல்லிட்டு போல மக்களுக்காக, அது வந்து நான் உணர்ந்தது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா என் லைஃப்ல வந்தது ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர். அவர் இப்ப ஜீவசமாதி ஆயிட்டாரு. திரு அண்ணாமலையில அவங்களுடைய ஆசிரமம் இருக்கு. அவருடைய குருகுல ஆஹ் குருகுலம் பாத்தீங்கன்னா அவருக்கு மேல ஒரு சித்தர், அதாவது குருன்னு சொல்லுவோம். இப்ப எனக்கு எப்படி வந்து வெங்கட்ராம சித்தர் வந்து ஒரு குருவோ, அவருக்கு ஒரு குரு வந்து இடியாப்ப சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்பது வயசுல ஒரு தாத்தா, ஒரு எட்டு வயசுல ஒரு பையன் ஒரு தத்தெடுத்து அந்த எட்டு வயசு பையனுக்கு அவருடைய கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒவ்வொன்னா அவரோட வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு கோவில்களை பத்தி ஒவ்வொரு பிரச்சனைகளை பத்தி வந்து சொல்லி கொடுத்துட்டு ஜோதியா தத்ரூபமா வந்துட்டு அவர் மறைஞ்சிட்டாரு. ஆனா வெங்கட்ராம சுவாமிகள் வந்துட்டு அவர் சொல்லி கொடுத்த அத்தனையுமே இந்த கலியுக மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னு புத்தக வடிவுல ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அவர் எழுதிய ஸ்ரீ அகஸ்திய விஜயம், அதுதான் இந்த சேனலோட நேமும் கூட. அகஸ்திய விஜயம் அப்படின்ற புத்தகத்துல மாதம் மாதம் வந்துட்டு இந்தந்த மாதம் இந்தந்த திதி இந்தந்த நட்சத்திரங்கள் இதை இதை பண்ணுங்க, இதை பண்ணா உங்களுக்கு இந்த பலன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. எப்பவுமே கடவுளை கல்லா பாக்குற இந்த கலியுக மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் நம்மளுக்குன்னு ஒரு டீச்சர் சொன்னா நம்ம கேட்போம் இல்லையா, அந்த மாதிரிதான் வாத்தியார் வாத்தியார் இருந்தா எங்களுடைய வாத்தியார் வந்து அவருடைய பெரிய வாத்தியாரை வந்து கூப்பிடுவார். ஸோ நாங்க வந்து எங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்ததுனால எங்க வெங்கட்ராம சுவாமிகளை வாத்தியார் வாத்தியார்னு தான் சொல்லுவோம். ஸோ வாத்தியார் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த சேனல்ல இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அவர் கொடுத்துட்டு போன அரிய பொக்கிஷம் தான் இந்த அகஸ்திய விஜயம். என் அவர் அடிக்கடி ஒன்று சொல்லுவாரு, அதாவது ஒரு ஒரு சில விஷயம் உனக்கு கிடைச்சது அப்படின்னா அதை வந்து நீ பத்து பேத்துக்கு பகிர்ந்து கொடுக்கணும். நீ அந்த பகிர்ந்து கொடுக்கும்போது உன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு தரம் நீ வந்து மேல, ஏன்னா கடவுளால படைக்கப்பட்ட ஒரு கருவி தான் நாம. நம்ம மூலியமா நம்மளுக்கு ஒரு நாலு பேத்துக்கு நல்லது நடக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா உன்னுடைய கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஏன்னா மனித பிறப்பே நம்ம ஏன் எடுக்கிறோம்? நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் கழிக்கிறதுக்காக தான் மனித பிறவி. இதுவே ஒரு நாயா இருந்தாலோ பூனையா இருந்தாலோ யானையா இருந்தாலோ, யானையெல்லாம் வேற, யானை ஒவ்வொரு பிறவி வந்து ஒரு தனித்துவ ம- மகத்துவம் இருக்கு. ஆனா ஒவ்வொரு பிறவியை விட மனித பிறவி அப்படிங்கிறது கோடான கோடி புண்ணியங்கள் பண்ணியிருந்தா மட்டும்தான் மனித பிறவியே கிடைக்கும். இந்த பிறவியில நம்ம ஏன் இவ்வளோ பாவங்கள் செய்யணும்? அதை வந்து நம்ம சரியான வழிமுறையில எடுத்துட்டு போகலாம் இல்லையா? சோ நான் எனக்கு வந்து இவ்வளோ சின்ன வயசுல நீ ஏம்மா இதெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து ஃபேமிலில இருந்து நிறைய பேர் கேட்பாங்க, கேட்டாங்க. இன்னும் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நான் அனுபவிச்ச ஒரு சில விஷயங்கள், நான் மானசீகமா வந்துட்டு பின்பற்றின ஒரு சில விஷயங்கள் தான் இந்த சேனல் மூலியமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்றதுக்கு விருப்பப்படுறேன். பொதுவா யூடியூப் சேனல் அப்படின்னு வந்துட்டாலே காசு பாக்குறதுக்காக தான் வந்து யூடியூப் சேனல்ல வந்து நிறைய பேர் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கு. ஆனா நான் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப் பத்தி சொல்றேன். I'm from a well settled family. So எனக்கு வந்து பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மோட்டோ கிடையாது. இந்த யூடியூப் சேனல்ல இருந்து வர ஒவ்வொரு ரூபாயும் எங்க வாத்தியார் சொல்லிட்டு போன ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் தான் பயன்படுத்த போறோம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா அன்னதானம். ஸோ அன்னதானம் அப்படிங்கிறது வந்து கலியுகத்துல வந்துட்டு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். ஒரு ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு நீ வந்து அந்த ஒரு நேரம் சாப்பாட்டு அந்த பசியை அமர்த்தினா கோடி கோடி புண்ணியம். நீ சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு காசும் அது உன்னுடையது அல்ல அப்படின்னு தான் வந்து எங்க வாத்தியார் சொல்லுவாரு. அவருடைய வேத அந்த சூக்த ரகசியமே வந்து பாத்தீங்கன்னா எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. சோ இன்னைக்கு நான் போட்டிருக்க ட்ரெஸ் என்னோடது கிடையாது. இந்த இந்த வஸ்திரம் வந்து நான் ஒரு மூணு மாசத்துக்கு கழிச்சு வேற யாருக்காச்சும் நான் கொடுத்துருவேன், அதுதான். சோ அந்த தானம் அப்படிங்கிறது வந்து பிரதானமா ஒரு முக்கிய விஷயமா வந்து நம்ம அதில் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதனால இந்த யூடியூப் சேனல்ல இருந்து வர ஒவ்வொரு ரூபாயும் வந்து அன்னதானத்துக்காகவும் ஒரு பொது சேவைக்காகவும் மட்டும்தான் பயன்படுத்தப்படும். என்கிட்ட கேட்டீங்கன்னா கடவுளை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடவுளை குரு மூலியமா அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்றது மூலியமா அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனாலதான் நீங்களும் கடவுளை வந்து ரியலைஸ் பண்ணணும். ஆமா, ஏதோ ஒரு சக்தி வந்து நம்மளுக்கு மேல இருக்கு, அது வந்து நம்மளுக்கு எல்லாமே ப்ரீ டிட்டர்மைண்ட், எல்லாமே வந்து இதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும்ன்றது ஜாதகம் அப்படின்றது அது ஒண்ணுதான். ஸோ அதனால ஜாதகம், கோள்கள் இதெல்லாம் வந்து நம்புனியா அப்படின்னா நீ பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல சொன்ன ஒருத்தர் நம்பல, ஆனா இப்ப வந்து ஒரு பெரிய ஆளா இருக்காங்க அப்படிங்கிற போது ஜாதகம் அப்படிங்கிறது உண்மைதான். அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த சேனல்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ சித்தர்கள் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்றதை விட, ஆனா ஈஸியா தான் இருக்கும் எல்லாருமே ஃபாலோ பண்ற மாதிரி. ஒவ்வொரு ஒவ்வொரு கடவுள் ஒவ்வொரு கோவில்கள் பத்தின நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த சேனல்ல வரப்போகுது. ஸோ அது அதை பத்தி இன்னும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் என்னால் இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ண முடியாத ஒரு சில காரணத்தினால தான் இந்த யூடியூப் சேனலை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ அதனால இன்ஸ்டாகிராம்லையும் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் அப்படிங்கிற பேஜ் வந்து இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய பேர் ஸ்ரீ லாவண்யா. நான் ஒரு certified integrative nutrition hormonal health coach. என்னோட ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது டோட்டலி வேற. ஸோ ப்ரொஃபஷனையும் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்தையும் யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். என்னடா இந்த அம்மா வந்து அப்படியும் இருக்காங்க இப்படியும் இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு நார்மலா உங்களில் ஒருத்தியாக தான் நான் இருக்கணும்னு விரும்புகிறேன். அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறதும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மற்றபடி என்னுடைய பேட்டிகளோ இல்லை வந்துட்டு என்னுடைய விஷயங்களோ வேற எந்த சேனல்லையும் வந்து நான் போய் கொடுக்க போறது கிடையாது. இது ஒரே ஒரு மீடியம் மட்டும்தான், எந்த ஒரு ப்ரொமோஷன் எதுவுமே இருக்காது என்னுடைய சேனல்ல. One one and only spiritual. So நிறைய விஷயங்கள் நம்ம கடவுளை ரீச் பண்றதுக்கூடிய ஒரு சில விஷயங்கள், உங்களுடைய கர்மாவை குறைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம இதில் கற்றுக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே என்னுடைய குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருக்காக அர்ப்பணிக்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நம சிவாய, சிவாய நமக.